இன்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பாதுகாப்பு மற்றும் ஏனைய கடமைகளுக்காக அறுபது போலீஸ் அதிகாரிகளுடன் இருநூற்றி இருபத்தி எட்டு ராணுவ வீரர்களும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு நான்கு ராணுவ அதிகாரிகளும் அறுபது போலீஸ் அதிகாரிகளும் மெய்ப்பாதுகாவலராக உள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி கோத்தாபய ராஜபக்சவுக்கு நூற்றி எண்பத்தி எட்டு ராணுவத்தினரையும் இருபத்தி இரண்டு போலீசாரையும் பாதுகாப்புக்காக வழங்கியுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் ஐம்பத்தி ஏழு மற்றும் அறுபது ராணுவத்தினரும், முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கவுக்கு அறுபது போலீஸ் உத்தியோகத்தர்களும், திருமதி ஹோமா பிரேமதாசவிடம் பத்து போலீஸ் உத்தியோகத்தர்களும் தற்போது பாதுகாப்புக்காக கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு மூன்று நிறுவனங்களில் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஒன்று ஆயுதப்படை, காவல்துறை மற்றும் ஜனாதிபதி அலுவலகம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கடந்த பதினொன்றரை மாதங்களில் மாத்திரம் ஆயுதப்படைகளினால் முன்னூற்றி இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாவையும் போலீசாரிடமிருந்து முன்னூற்றி இருபத்தி ஏழு மில்லியனையும் செலவிட வேண்டியுள்ளது. ஜனாதிபதி அலுவலகத்தில் இருந்து ஐம்பத்தி ஐந்து மில்லியன், இதன்படி பதினோரு மாதங்களுக்கு திரு மஹிந்த ராஜபக்சவுக்கு எழுநூற்றி பத்து மில்லியன் ரூபாய் கையளிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு இருநூற்றி ஏழு மில்லியன், ஆயுதப்படையை சேர்ந்த ஆறு மில்லியன், போலீசார் இருந்து நூற்றி எண்பத்தி ஐந்து மில்லியன் மற்றும் ஜனாதிபதி அலுவலகத்தில் பதினாறு மில்லியன். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்காக முப்படையினர் இருநூற்றி ஐம்பத்தி எட்டு மில்லியன் ரூபாவும் போலீசாருக்கு முப்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாவாகவும் ஜனாதிபதி அலுவலகம் பத்து மில்லியன் ரூபாய் என மொத்தம் முன்னூற்றி ஏழு மில்லியன் ரூபாய் செலவிட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு முப்படையினரிடமிருந்து பத்தொன்பது மில்லியன் ரூபாவும் போலீசாருக்கு அறுபது மில்லியன் ரூபாவும் ஜனாதிபதி அலுவலகத்திலிருந்து மூன்று மில்லியன் ரூபாவும் இந்த மூன்று மாதங்களுக்கு எண்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவுக்கான செலவை முப்படைகளும் ஏற்கவில்லை. போலீசாருக்கு தொண்ணூற்றி ஒன்பது மில்லியன், ஜனாதிபதி அலுவலகத்தில் பனிரெண்டு மில்லியன் மற்றும் மொத்த செலவு நூற்றி பன்னிரண்டு மில்லியன் ரூபாய். காவல்துறைக்கு முப்பது மில்லியன், ஜனாதிபதி அலுவலகத்துக்கு மூன்று மில்லியன், மொத்த தொகை முப்பத்தி இரண்டு மில்லியன். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு நிலவரங்கள் மற்றும் செலவுகள் தொடர்பில் பாராளுமன்றத்தில் தெரிவித்த அவர் இவ்வாறு தொடர்வது மிகவும் கடினம் எனவும் வலியுறுத்தியுள்ளார் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.